மேசியாவாகிய இயேசுவை பற்றி பைபிளில் 4000 வருடங்களாக கூறப்பட்டு அப்படியே நிறைவேறிய தீர்க்க தரிசனங்கள் குறித்த ஒரு ஆய்வு. ஏற்கனவே வெளியிட்டுள்ள படிப்பினையிலிருந்து ஒரு பட்டியல். இதில் வசனங்களை படிக்க போறதில்ல, அப்படியே பார்க்க போகிற வசனங்கள் அங்கே இருக்கும். ஏற்கனவே உள்ள படிப்பினை அதில் அந்த வசனங்கள் டீட்டெயிலில் இருக்கு. மேசியாவாகிய இயேசுவை பற்றி பைபிளில் 4000 வருடங்களாக கூறப்பட்டு அப்படியே நிறைவேறிய தீர்க்க தரிசனங்கள் குறித்த ஒரு ஆய்வு. ஏற்கனவே வெளியிட்டுள்ள படிப்பினையிலிருந்து ஒரு பட்டியல். இதில் உள்ள ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் அதன் நிறைவேறலும் குரானை எழுதிய முகமது ஒரு உலக மகா பொய்யர், அல்டிமேட் பொய்யர் என்றும் அவர் தந்துள்ள இஸ்லாம் பிசாசிடமிருந்து வந்தது என்பதற்கு சாட்சி கொடுக்கிறது. இது ஏற்கனவே உள்ள படிப்பினை காப்பி கொடுக்குற வீடியோவும் இருக்கு, டெக்ஸ்டும் இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். இயேசுவே யூதர்களுடைய மேசியா நம்பர் 1. இயேசுவே யூதர்களுடைய மேசியா நிறைவேறிய தீர்க்க தரிசனம் நம்பர் 1. லூக்கா 4:16-21. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று கிமு 700 ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் ஆவியானவருக்குரிய தீர்க்க தரிசனம் ஏசாயா 61:1 மூலம் தன் மூலம் நிறைவேறியது என்று இயேசு யூதர்களையும் அறிவித்தார். யூதர்களுக்கான மேசியா பூமிக்கு வந்தது நிறைவேறியது குறித்த வசனங்கள் இவை. லூக்கா 4:16-21 பழைய ஏற்பாடு வசனங்களை நீங்க பார்த்துக்கலாம். 2. இயேசு யூதர்களின் மேசியா நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 2. ஏசாயா 61:3 கூறியுள்ள மேசியா பற்றிய தீர்க்க தரிசனம் சியோன் என்று அழைக்கப்படும் எருசலேம் நகருக்கு உரிமையாளர்களான இஸ்ரவேலுக்கு மாத்திரம்தான் சொந்தம். ஏசாயா 61:3 கூறியுள்ள மேசியா பற்றிய தீர்க்க தரிசனம் சியோன் என்று அழைக்கப்படும் எருசலேம் நகருக்கு உரிமையாளர்களான இஸ்ரவேலுக்கு மாத்திரம்தான் சொந்தம். யூதர்களுக்கு இன்னொரு பெயர் சியோன் குமாரத்தி. இயேசு யூதர்கள் என்று அழைக்கப்படும் இஸ்ரவேலுக்காக பிறந்த யூதருடைய ராஜா. அரபியருக்கும் மேசியாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மத்தேயு 24:1, யோவான் 12:14, எபிரேயர் 12:22, வெளிப்படுத்தின விசேஷம் 14:1. இந்த வசனங்களை படிச்சுக்கோங்க. இயேசுதான் யூதர்களின் மேசியா நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 3. மோசேயிடம் தேவன் கூறிய தீர்க்க தரிசனம். மேசியாவாகிய இயேசு என்ற யூதருக்கு ராஜா மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியாக வருவார். புதிய வேதத்தை இஸ்ரவேலருக்கு தருவார். முகமது ஒரு அரேபியர், அவருக்கும் மேசியா குறித்த தீர்க்க தரிசனத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உபாகமம் 18:18-19 இந்த வசனத்தை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இயேசுதான் யூதர்களின் மேசியா நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 4. லூக்கா 24:44, 25. தன்னை பற்றி அத்தனை தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிவிட்டன என இயேசு தெளிவாக கூறினார். மரித்து உயிர்த்தெழுந்த பின் இதை இயேசு தமது சீஷர்களிடம் கூறினார். இதன் பிறகு இன்னொரு மேசியா, அதுவும் அரபியரிலிருந்து ஒருவர் எதற்கு தேவைப்படுகிறார்? யூதர்களுக்கு அரபியரான புறஜாதியர் நியாயப்பிரமாணத்தின்படி தீட்டு அல்லவா? இயேசுதான் யூதர்களின் மேசியா நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 5. ஏசாயா 53:12, மார்க்கு 15:27-28. அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று.
இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 6. மத்தேயு 26, 55, 56, 52, 54 வசனங்களில் தன்னை குறித்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதன் முக்கியத்துவம் குறித்து பேதுருவிடம் தன்னை பிடிக்க வந்தவர்களிடம் இயேசு தெளிவாக கூறியுள்ளது வேதத்தில் உள்ளது. மத்தேயு 26, 55, 56, 52, 54 வசனங்கள். இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 7. ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பு குறித்து தீர்க்க தரிசனம் ஏதேன் தோட்டத்தில் மனிதன் முதல் பாவம் செய்தவுடன் கூறப்பட்டது. கிமு 4000. இது குறித்து தான் இப்போ நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 8. எண்ணாகமம் 24:17 பிலேயாம் என்ற குறி சொல்கிறவன் மூலம் மேசியாவை இயேசுவை குறித்து கூறப்பட்ட தீர்க்க தரிசனம். நம்பர்ஸ் 24:17. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 9. ஏசாயா 7:14, மத்தேயு 1:20-23. ஒரு கன்னிப்பெண் வழியாக மோசே மூலம் கூறப்பட்டுள்ள மேசியா என்ற தீர்க்கதரிசி தேவகுமாரனாக பிறப்பார் என்று ஏசாயா வழியாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. கிமு 700. ஏசாயா 7:14, மத்தேயு 1:20-23. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 10. லூக்கா 1:30-33. தேவதூதன் காபிரியேல் இயேசுவின் தாயார் கன்னி மரியாளிடம் இயேசுவை குறித்து கூறிய தீர்க்க தரிசனம். அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாழ்வார், அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது. ஆம், இயேசு யாக்கோபின் குடும்பத்தார் என்ற இஸ்ரவேலை ஆள பிறந்தவர். லூக்கா 1:30-33. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 11. ஏசாயா 9:6-7. இயேசு என்ற மேசியா வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா என பழைய ஏற்பாடு தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளது. கிமு 700. மாம்சத்தில் வெளிப்படவிருக்கும் மேசியா என்ற கிறிஸ்து தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, அவர் தேவகுமாரனும் கூட என்பது யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் தெரிந்திருந்தது. ஏசாயா 9:6-7 வசனங்கள், கிமு 700. இயேசுதான் யூதர்களுடைய மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 12. மீகா மேசியாவாகிய மீகா தீர்க்கதரிசி மீகா 5:2 மேசியாவாகிய இயேசு தாவீதின் சந்ததியில் தாவீது பிறந்த இடமாகிய யூதேவல்ல பெத்லகேமில் பிறப்பார் என்று யூதர்களுக்கு தெரியும். மீகா 5:2 பார்த்தா அவர் பெத்லகேமில் தான் பிறப்பார்னு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு நிறைவேறியது. இயேசு யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 13. மத்தேயு 2:16, எரேமியா 31:15. இயேசு பிறந்தபோது ஏரோது ராஜா பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். இது குறித்து எரேமியா தீர்க்கதரிசி கூறிய தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. எரேமியா 31:15, மத்தேயு 2:16. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 14. ஏசாயா 53:7-12. இயேசுவை கொலை செய்வார்கள் என பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனம் கூறுகிறது. அது அப்படியே நிறைவேறியது. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 15. ஏசாயா 53:7. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்ற ஏசாயா 53:7 தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 16. சகரியா 11:12, 13, மத்தேயு 26:15, மத்தேயு 27:3-10 வசனங்கள். மேசியாவாகிய இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்கு மதித்து விற்று போடுவார்கள் என சகரியா தீர்க்கதரிசி வழியாக கிமு 520-47 கூறிய தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது.
இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 17. மல்கியா 3:1-3, மார்க் 1:1-4. யோவான் ஸ்நானன் இயேசுவை முன்னறிவிப்பான் என்பது குறித்தும் இயேசு என்ற யூதர்களின் ராஜா தீவிரித்து தமது தேவாலயத்துக்கு வருவார் என்று கிமு 400 மல்கியா தீர்க்கதரிசி வழியாக தீர்க்க தரிசனம் கூறி அது அப்படியே நிறைவேறியது. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 18. மத்தேயு 13:35, சங்கீதம் 78:2. என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் என்று சங்கீதக்காரன் கிமு 1000 மேசியாகிய இயேசுவை குறித்து கூறிய தீர்க்க தரிசனத்தை இயேசு அப்படியே நிறைவேற்றினார். 43 உவமை இயேசு கொடுத்தார். பெரிய ரகசியங்கள் அது. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 19. சகரியா 9:9, மத்தேயு 21:1-11. இஸ்ரவேலின் ராஜா கழுதையின் மேல் ஏறி வருவார் என சகரியா தீர்க்கதரிசி மூலம் உரைக்கப்பட்டது. அது அப்படியே நிறைவேறுது. கிமு 520 சொல்லப்பட்டு அது நிறைவேறியது. இயேசுதான் யூதர்களின் மேசியா. நிறைவேறிய தீர்க்க தரிசனம் 20. யோவான் 19:33-37, சங்கீதம் 34:20, சகரியா 12:10. அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்ற வேத வாக்கியம் நிறைவேறியது. அது அப்படியே நிறைவேறிச்சு. வசனம் படிச்சுக்கோங்க.